இப்போ நாங்கள் நோண்டி இப்போ அதுவும் மழையில் எதுவும் பண்ணக்கூடாதுன்னு ஆர்டர்.
கொஞ்சம்
சரிங்க சார், அதாவது மழையில ரோட் கட் எதுவும் பண்ணக்கூடாதுன்னு ஆர்டர் இருக்கு சார். ஆனா வந்து பாத்தீங்கன்னா மழையில ரோட் கட் பண்ணவே வேண்டாம். ஆல்ரெடி ரோட் கட் பண்ண மாதிரி தான் ஏரியாவே இருக்கு. அப்போ அதுக்கு ரெமெடி என்ன? இப்போ டே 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 பிஃபோர் ஒரு குழந்தை உள்ள விழுந்துடுச்சு, தெரியும் நினைக்கிறேன் உங்களுக்கு.
அதான் சார், அதை ரெஸ்டோர் மட்டும் பண்ண சொல்லியிருக்கோம் சார்.
அந்த ரெஸ்ட் அந்த அந்த ரெஸ்டோர் பண்ற சீனே இங்க சீன் ஆஃப் அக்கரன்ஸே கிடையாதுங்க சார். எல்லாம் டோட்டலா எல்லாமே வந்து பாதிப்புக்குள்ள இருக்காங்க சார். டோட்டலா பாருங்க சார், மக்களை பாருங்க சார். டோட்டலா வந்து நான் உங்களுக்கு வீடியோ ஃபுட்டேஜ் போடுறேன், இப்போ ரோடுடைய ஃபுட்டேஜையும் போடுறேன். நம்ம தரப்புல வந்து மெட்ரோ வாட்டர் தரப்புல வந்து இமீடியட்டாக அதுக்கு என்ன ஆர்டர் பண்ணணுமோ கொஞ்சம் உடனே பண்ண சொல்லுங்க சார். பண்ணிட்டு நான் இவர்கிட்ட ஜோனல் ஆஃபீஸர்கிட்ட பேசியிருக்கேன். இப்போ அவர் அவர் நேரடியாக வந்து பார்க்குறேன்னு இருக்காருங்க. அவர் ஏரியா ரெண்டுத்தையும் பார்த்துட்டு அதுக்கான தீர்வு என்ன பண்ணணுன்ற திருப்பியும் நம்ம என்னதான் வந்து ஃபில்லிங் பண்ணாலும் சாண்டு போட்டாலும் என்ன பண்ணாலும் இந்த மழை வந்து இன்னும் வந்து க கண்டிப்பாக இருக்கும். அதாவது பர்மனன்ட் சொல்யூஷன் வந்து இந்த ரெண்டு மாசத்துக்கு நம்ம எதுவும் டிக் பண்ண தேவையில்லை, ஒர்க் பண்ண தேவையில்லை. அவங்களுக்கான இன்ட்ரீம் ரோடுக்கு வந்து என்ன பண்ணணுன்றது தான் பார்க்கணும். அதாவது நீங்கள் உங்கள் வேலையை முடிச்சு கொடுத்தா தான் அவங்க பண்ணுவாங்க. உங்க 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 ரெண்டு வண்டி இங்கே தான் நிற்குது. அந்த டிஸ்ட்ரிக்ட் பண்ற வண்டி வந்து இங்கே தான் நிற்குது. நேற்று வந்து எடுத்தாங்களா, சரியா போகலையா, திருப்பி இன்னைக்கு வந்து நிற்கிறாங்க.
அதுதான் சார், மண் கல்லெல்லாம் விழுது சார் உள்ள.
இதை இதை பண்ணாதானே சார் அதை பண்ண முடியும். இதை இதை சரி பண்ணாதானே சார் அதை பண்ண முடியும். பண்ண முடியாது சார். ஜெட்ரா ஜெட்ராலிங் போட சொல்லுங்க சார். ஜெட்ராலிங் போட்டு பார்க்க சொல்லுங்க, உடனே பார்க்க சொல்லுங்க சார். சொல்லி மழை வந்து அது எல்லாத்தையும் அப்படியே முற்றிலுமா நிறுத்தி கடுமையான பாதிப்புக்குள்ளா இருக்காங்க இந்த மக்கள், இந்த பகுதி மக்கள். எல்லாருடைய பாதிப்பும் பெரிய லெவல்ல இருக்கக்கூடிய இந்த குறிப்பா இந்த இடம், இந்த பகுதி பார்த்தீங்கன்னா தூய்மை பணியாளர்கள் வாழ்கின்ற பகுதி. நமக்காக மக்களுக்காக சேவை மனப்பான்மையோடு chennai மாநகரம் முழுவதும் தூய்மைப்படுத்தக்கூடிய இருக்கக்கூடிய இந்த தூய்மை பணியாளர்கள் நிறைந்த பகுதி. அவர்களுக்கே இந்த நிலைனா அப்போ மற்றவங்களுடைய நிலைமையெல்லாம் யோசிச்சு பாருங்க. அதுதான் முன்ன முன்னாடியே சொன்ன ஒரு பானை சோறுக்கு ஒரு சோறு பதம் அப்படின்றத இதுதான் பெரிய சான்று. வட chennai யோட வளர்ச்சி நிதி என்னவாயிற்று? அறிவிப்புகள் வெறும் பலகையிலேயே. அவருடைய வார்த்தையின் போல் சீடி சக்கரை சித்தப்பா ஏட்டில் எழுதி நக்கப்பா அப்படின்ற ஒரு அவருடைய தாரக மந்திரம். அது மாதிரிதான் இன்னைக்கு செயல்பாடு. மக்கள் கடுமையான பாதிப்புக்குள்ள இருக்காங்க. இதுக்கு தீர்வு கிடைக்குமான்றது மக்களுடைய கேள்வியா இருக்கு.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள namadhuamma இணையதள தொலைக்காட்சியை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் ஐகான்.